இதை இயேசுவில் இனியவர்களே, புனித அவிலா தெரசால் இவ்வாறு கூறுகின்றார்: தினமும் திருப்பலியின் வழியாக இயேசுவின் இரத்தத்தை நான் உண்ணும் பொழுது, இயேசுவின் உடலையும் இரத்தத்தையும் நான் பருகும் பொழுது, அது என் வாழ்வுக்கு அடித்தளமாகவும் என் ஆன்மாவுக்கு புத்துணர்ச்சியும் தந்து கொண்டிருக்கின்றது என்று அழகாக குறிப்பிடுகின்றார். நாமும் இயேசுவின் இரத்தத்தை தினமும் பங்கு கொள்கின்றோம் என்றால், திருப்பலியில் திவ்ய நற்கருணை பெறுவதன் மூலமாக நமது வாழ்வு மாற்றம் அடைகின்றதா? நமது வாழ்வு புதுப்படைப்பாக மாறுகின்றதா? நமது ஆன்மா புத்துணர்வு பெற்றிருக்கின்றதா என்று கேள்வி கேட்டோம் என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக நமது வாழ்வு அமைந்து விடுகின்றது. ஆனால் அவிலா தெரசால் தமது ஆன்மீக வாழ்வை புதுப்பித்துக் கொள்ள தினம்தோறும் திவ்ய நற்கருணை மூலமாக, இயேசுவின் இரத்தத்தின் மூலமாக தனது ஆன்ம வாழ்வை புதுப்பித்துக் கொண்டவளாக இருக்கின்றார். நமது ஆன்மீக வாழ்வு புதுப்படைப்பாக மாற வேண்டும் என்றால் இயேசுவின் இரத்தத்தில் நாமும் அடைக்கலம் புக வேண்டும். அந்த இரத்தத்தை சுவைத்தவர்களாக, அந்த இரத்தத்தின் மூலமாக புது படைப்பாக மாற வேண்டும் என்று ஜெபிப்போம்.